வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் நிலையில் பிரதமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே பிரதமரின் வருகையை முன்னிட்டு அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தை அடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகள் மீண்டும் உறுதியாகி இருப்பதாக இந்திய ஊடகம் தெரிவித்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மூலோபாய நம்பிக்கை, உடன்பாடுகள் மற்றும் தீர்க்கப்படாதுள்ள பல விடயங்களுக்கான தீர்வுகளை காணுதல் போன்ற விடயங்கள் புதிதாக பலப்படுத்தப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதை அடுத்து கடந்த காலங்களில் JVP கடைபிடித்து வந்த இந்தியாவுக்கு முரணான கொள்கை தொடர்பில் சந்தேகங்கள் வெளிப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இலங்கையில் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முதலாவது வெளிநாட்டு தலைவர் என மோடியின் விஜயம் அமைந்திருந்தது. இதன் ஊடாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நம்பிக்கை மீள கட்டி எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை ஆராய்ந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லகார் தாகீர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய ஆயம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் மூலம் புதிதாக 34 வேலை திட்டங்கள் இந்த ஆண்டு அமுல்படுத்தப்பட உள்ளன. இந்த வேலை திட்டங்கள் பெரும்பாலும் இந்த மாதம் இறுதியில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான கருத்தரங்கு ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது குறித்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான தொழில்நுட்ப வழிகாட்டல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. சமூக சுற்றாடல் மற்றும் இன ரீதியான மாறுதல்களை இலக்கு கொண்டு கிளீன் sri lanka வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்காவின் வழக்கு தொடர்பான வாக்குமூலம் பெறுவதற்காகவே கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கா இது தொடர்பில் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் குறித்து விசாரிப்பதற்கேயே இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்காவுக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சில சந்தர்ப்பங்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்னிலையாகி இருந்ததாகவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்திற்காக மேற்கொள்ளப்படும் விசேட சோதனை திட்டத்தின் கீழ் கடந்த சில நாட்களில் 1200 சோதனைகளை நடத்தியுள்ளதாக பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அத்தியாவசிய பொருட்கள் மீது அதிக கவனம் செலுத்தி சோதனைகளை நடத்தவும், விற்பனை பொருட்களின் விலைகளை காட்சிப்படுத்தாதவர்கள், குறிப்பிட்ட விலையை விட அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்பவர்கள், காலாவதியான பொருட்களை விற்பனை செய்பவர்கள், பற்றைச்சீட்டுகளை வழங்காதவர்கள், பொருட்களை பதுக்கி வைத்திருப்பவர்கள், பொருட்களை விற்க மறுப்பவர்கள் மற்றும் நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையில் விலை குறைப்பு மற்றும் விற்பனை நடத்திய பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது அதிக கவனம் செலுத்தவும் அதிகாரிகளுக்கு பாவனையாளர்கள் அலுவலர்கள் அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. விடுமுறை நாட்களிலும் இரவு நேரங்களிலும் நடத்தப்படும் இந்த சோதனைகளின் போது சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வியாபாரிகள் மற்றும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையை உயர்த்த முயற்சிப்பவர்கள் மீது புலனாய்வு அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்தி வருகின்றன. மேலும் அத்தகைய வியாபாரிகள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிகு கிளிநொச்சி கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்தர பொங்கல் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பகல் இரவு பொங்கலாக நடைபெறும் நிகழ்வில் பல பகுதிகளிலிருந்தும் பெருமளவான அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை காவடிகளாகவும் பாற்செம்புகளாகவும் தூக்கு காவடி, பறவை காவடி, பொங்கலாகவும் நிறைவேற்றி வருகின்றன. அடியவர்களின் நலன் கருதி போக்குவரத்து, பாதுகாப்பு, சுகாதார வசதிகள் அனைத்தும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கடமைகளுக்காக 500க்கும் மேற்பட்ட போலீசார், சிறப்பு அதிரடி படையினர் மற்றும் சிவில் உடை தரித்த போலீசார் ஆலயத்திற்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்புக்காக இரவு பகல் என பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளன. யாழ்ப்பாணம் புத்தூர் சந்தியிலிருந்து புறப்பட்ட பண்ட வண்டிகள் நேற்று மாலை ஆலயத்தை வந்தடைந்தவுடனும் பண்டங்கள் எடுக்கப்பட்டு பாரம்பரிய பொங்கல் நிகழ்வும் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனுக்கு 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ உதவிகளை ஐரோப்பிய நாடுகள் வழங்க உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. 3 வருடங்களை கடந்தும் தொடர்ந்து வரும் உக்ரைன் ரஷ்யா நாடுகளுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி முயற்சித்து வருகின்றார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ உதவிகளை பிரித்தானியா தலைமையிலான உக்ரைனுக்கான சர்வதேச நிதியம் வழங்கியுள்ளது. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக பிரித்தானியாவின் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். வழங்கப்பட்ட 5000 கோடியில் 3500 கோடி ரூபாவை பிரித்தானியா வழங்குவதாகவும் எஞ்சிய தொகையை உக்ரைனுக்கான சர்வதேச நிதியத்தின் மூலம் நோர்வே வழங்க உள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மியன்மாரில் மீண்டும் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நில அதிர்வு நேற்றைய தினம் 8.2 அளவில் 4.1 ரிக்டர் அளவுகோலில் பதிவாகியுள்ளன. உயிர் சேதம் மற்றும் பொருள் சேதம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலுக்கு MLA Nainar Nagendran விருப்பு மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் Annamalai, Pon Radhakrishnan, H Raja, Vanathi Srinivasan, Kanaga Sabapathi, V P Duraisamy, Pon Balaganapathi உள்ளிட்ட 10 பேர் பரிந்துரை செய்து கையெழுத்திட்டுள்ளனர். அவரை தவிர வேறு யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் புதிய தலைவராக அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது. இது குறித்து இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என பாஜக நிர்வாகிகள் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.